அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய குபேர மூலிகை. இது மட்டும் உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா சகலமும் உங்களுக்கு வசியமாகும். அது என்னங்க குபேர மூலிகை அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அது என்ன மூலிகை அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குபேர மூலிகைன்னு சொல்லியிருக்கிறோம். அது என்னங்க குபேர மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே அருகிலேயே இருந்திருக்கலாம். இதை இந்த மூலிகையை பற்றி, இதனுடைய நன்மைகளை பற்றியும் இதனுடைய பயன்களை பற்றியும் தெரிந்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கலாம். இது தெரியாதவர்களுக்காகவும் நீங்கள் வந்து இது தெரியலை அப்படின்னா கூட இனிமேல் இதை வச்சு நீங்கள் பயன்பெறலாம். ரொம்ப சாதாரணமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை மட்டும் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா சகலமும் வசியமாகும். பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, பத்து ரூபாய் செலவில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதற்கு பெயர் குபேர மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கம் வேர். வெள்ளெருக்கம் செடி நிறைய இருக்கும். விநாயகருக்கு வந்து வெள்ளெருக்க மாலை வந்து நம்ம பூ வெள்ளெருக்கம் பூ மாலை கட்டி போட்டால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு உகந்த பூவும் கூட. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கம் இது மாதிரி பெரிய ஆலயங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேயே விற்கிறாங்க வெள்ளெருக்கன் விநாயகர் முருகர் அப்படின்னு அந்த வெள்ளெருக்க வேர்லேயே சிலைகள் செய்து விற்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு அது உண்மையாகவே அதனுடைய அது வெள்ளெருக்க வேற அப்படிங்கிறது தெரியலை. அதை நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்குது தெரியும், இது வெள்ளருக்க வேறு தான் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வாங்கி வச்சு பூஜை அறையில் செய்யலாம். இல்லை எங்களுக்கு அதில் சந்தேகம், இவங்க உண்மையாகவே அது வெள்ளருக்க வேரில் தான் செஞ்சு கொண்டு வர்றாங்களா இல்லை பெயிண்ட் அடிச்சிருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் எப்படி அதை வாங்குறது அப்படின்னா வெள்ளை இருக்க விநாயகர் அந்த மாதிரி விக்கிரகமாக தான் வாங்கி வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க பணத்தை வசியப்படுத்துவதற்கான உண்டான விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன். உங்கள் கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளை செடி நிறைய முளைச்சிருக்கும். அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தேடுனீங்க அப்படின்னாலே காட்டுப்பகுதிகளில் தென்ன சாதாரணமாக வளரக்கூடியது இந்த வெள்ளை எருக்கஞ்செடி. இதுலேயே நம்மளுக்கு வந்து பூக்கள் வேறு விதமாக இருக்கும். பர்பிள் கலர்லையும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அந்த வேரை நீங்கள் எடுக்கக்கூடாது, வெள்ளை எருக்க வேரை மட்டும்தான் எடுக்கணும். அந்த வெள்ளை எருக்க வேர்லையும் வடக்கு பார்த்து வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் எடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த வேருக்குத்தான் பணத்தை வசிகப்படுத்துவதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்கும் உண்டான சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த வடக்கு நோக்கி போகக்கூடிய திசையை நோக்கி செல்லக்கூடிய வேரை வெட்டி கொஞ்சமாக எடுத்துட்டு வந்து அதை கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் பூஜை அறையில் பூஜை பண்ணுங்க. நிறைய கிடைக்குதுன்னா சின்ன துண்டா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பணம் வச்சு எடுத்து புழங்கக்கூடிய பணப்பெட்டியில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் நீங்கள் எதில் வேணாலும் வச்சு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி வெள்ளை எருக்க வேர் வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய அந்த வேரை வெட்டி நீங்கள் பூஜை அறையிலையும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கும்போது பணம் உங்கள் வீட்டில் எப்படி வருதுன்னே தெரியாது. நான்கு திசைகளிலிருந்தும் பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெட் வெள்ளருக்கம் வேருக்கு வந்து அதிகமாக இருக்கிறது. அதனால இது ரொம்பவுமே சூட்சமம். இது தெரிஞ்சது அப்படின்னா நிறைய பேர் வெளியில கூட சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளருக்கம் வேருக்கு வந்து நம்ம நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்குறோம், கேட்டால் கிடைக்குமா அப்படின்னா போய் கேட்காதீங்க. அவங்க ஒரிஜினலா இல்லை வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய வேரா அது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒன்று ஒரிஜினலாக இருந்தது அப்படின்னா அவங்க எல்லா வேரையுமே தான் பயன்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதை தேடினீங்கன்னா பத்து ரூபாய் செலவு இல்லாமல் உங்களுக்கு இந்த வேர் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய கிராமங்களில் காட்டுப்பகுதியில் ரொம்ப ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் செடி முள்காடுகளாக வளர்ந்துருக்கக்கூடிய இடத்துகளில் தேடினா கூட இந்த வெள்ளருக்கம் செடி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, இல்லைன்னா நிறைய பேர் இப்போ வந்து கோவில்கள்ல எல்லாம் கூட வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் செய்கிறதா இருந்தால் கூட அவங்க தருவாங்களாங்கிறது தெரியல. அவங்க கிட்ட கேட்டுட்டு அதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வேர் பகுதியை வந்து எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு கோவில்களில் இருக்கக்கூடிய வெள்ளை இருக்க செடியை வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் காடுகள்ல எல்லாம் கொஞ்சம் தேடி பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே தாராளமாக கிடைக்கும். கிராமப்புறங்களில் இன்னும் ஈஸியாகவே கிடைக்கக்கூடியது. பத்து ரூபாய் செலவு இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அதனால் இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி இதனுடைய வந்து இது முழுக்க முழுக்க பணத்தை ஈர்க்கும், பணத்தை வசியப்படுத்தும். இது இருக்கிற இடத்துல பணம் செல்வத்திற்கு குறைச்சல் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த வெள்ளருக்க வேருக்கு அவ்வளவு தன்மையும் அவ்வளவு சக்தியும் உண்டு. அதுவும் வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வேரை வந்து நீங்க எடுத்துக்கணும். சின்னதா இருந்தா கூட போதுமானது. திசை தெரியலைன்னா இப்பெல்லாம் அதுக்கு ஆப்பே வந்துருச்சு. நம்ம ஃபோன்ல பார்த்தோம்னா எது தெற்கு வடக்கு எது கிழக்கு மேற்குங்கிறத தாராளமாக காட்டி காட்டிடும். அதனால வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய வே வெள்ளருக்கம் வேரை வந்து நீங்க கொஞ்சமா வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்காக ஃபுல் மரத்தையே நம்ம வந்து பண்ண வேண்டாம். அது வேர் போற இடத்துல கொஞ்சமா நீங்க அதை தோண்டுனீங்க அப்படின்னாலே அதனுடைய வேர் வந்து தெரியும் நம்மளுக்கு. அப்படி நீங்க எடுத்துட்டு திரும்பவும் அந்த மண்ணை வந்து கொஞ்சமா அப்படி மேலே போட்டு நீங்க தோண்டின மண்ணையெல்லாம் மூடிட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றிட்டு வந்துருங்க. அதுவே தானாக வளர்ந்துக்கும். இப்படி நீங்கள் செய்யும்போது அந்த வேரை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். சும்மா நாங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கட க வாங்கினவங்க எங்களுக்கு வந்து எந்த பலனும் கிடைக்கல, அதெல்லாம் சும்மா ஃபேக்கு அப்படின்றதெல்லாம் பொய். இது உண்மையாகவே நீங்களே தேடி கண்டுபிடிச்சு அந்த வடக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய வேரை வெட்டிட்டு வந்து வச்சா மட்டுமே இது முன்னுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து எல்லோருமே இப்போ கிராமப்புறங்கள்ல இருந்து தான் சிட்டிக்கே வந்திருக்கோம். நம்ம ஊர் பக்கம் போகிறப்ப இதை கொஞ்சம் தேடி பார்த்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.